Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் வகுப்பில் தமிழ் இயல் ஒன்று இரண்டு மூன்று இதில் இருக்க முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்து முந்நூற்றுக்கும் மேல். இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் எத்தனை மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி நான்கு. மூன்றாவது கேள்வி, இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என குறிப்பிட்டவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி சா அகத்தியலிங்கம். இது வந்து முக்கியமான கொஷின், TNPSC கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பாருங்க, நான்காவது கேள்வி, திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி குமரிலப்பட்டர். இதுவுமே ரொம்ப முக்கியமான கொஷின் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்தாவது கேள்வி, ஹீராஸ் பாதிரியார் குறிப்பிடப்படும் திராவிடா என்பதன் சரியான வரிசை. ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழ், தமிழா, தமிழா, ட்ரமிலா, ட்ரமிலா, திராவிடா, திராவிடா. ஓகேவா? ஆறாவது கேள்வி, மொழிகள் பரவிய நில அடிப்படையில் திராவிட மொழி குடும்பங்கள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூன்று. ஏழாவது கேள்வி, வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர்? Answer option A William Jones. எட்டாவது கேள்வி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்து இவை தனியொரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவை என்ற கருத்தை முன்வைத்தவர்? Answer option B Francis Ellis. So இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது கொஷின், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவர்? Answer option B Francis Ellis. So இதுவுமே வந்து முக்கியமான கொஷின் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தாவது கேள்வி, மால்தோ, தோடா, கோண்டி முதலான மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியன் என பெயரிட்டவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஹோக்கன். பதினோராவது கேள்வி, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தாறு. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கால்டுவெல் எழுதியிருப்பார். ஓகேவா? ஸோ கால்டுவெல், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல். அடுத்ததா பன்னிரெண்டாவது கேள்வி, தென் திராவிட மொழிகளுள் பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் டி தெலுங்கு. இது பார்த்தீங்கன்னா நடு திராவிட மொழி. ஓகேவா? ஸோ அடுத்ததா பதிமூன்றாவது கேள்வி, திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை என கூறியவர்? Answer option A Caldwell. பதினான்காவது கேள்வி, வட திராவிட மொழிகளுள் தவறானது?
Answer option A Kodagu. So இது பார்த்தீங்கன்னா தென் திராவிட மொழி. ஓகேவா? ஸோ அடுத்ததா பதினைந்தாவது கேள்வி, திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி எட்டு. பதினாறாவது கேள்வி, தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்துயங்கும் என கூறியவர்? Answer option C Caldwell. பதினேழாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் தவறானதை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி மூஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துளுல வரும். ஸோ இதுக்கு ஆன்சர் கரெக்டான ஆன்சர் துளு. பதினெட்டாவது கேள்வி, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று குறிப்பிட்டவர்? Answer option C Erode Tamilanban. இது ரொம்பவே முக்கியமான கொஷின், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா பத்தொன்பதாவது கேள்வி, வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி நான்கு. அடுத்ததா இருபதாவது கேள்வி, இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் என கூறும் நூல்? Answer option D Pingala Nighantu. So உங்களுக்கு ஒரு கொஷின் நான் கேட்குறேன், வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிறது யார் எழுதுகிற நூல் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். அடுத்ததா இருபத்தி ஓராவது கேள்வி, உலக தாய்மொழி நாள்? ஆன்சர் ஆப்ஷன் சி பிப்ரவரி இருபத்தி ஒன்று. இருபத்தி இரண்டாவது கேள்வி, தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள்? Answer option B Ilangai, Singapore. இருபத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ் விடு தூதுவில் உள்ள கன்னிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் டி இருநூற்று அறுபத்தி எட்டு. இருபத்தி நான்காவது கேள்வி, தமிழ் விடு தூது என்னும் நூலை உவேசா பதிப்பித்த ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாவது கேள்வி, கிரேக்கத்தில் வெண்பா வடிவ பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சாப்போ. இருபத்தாறாவது கேள்வி, கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியமான இலியாத் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிமு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. இருபத்தி ஏழாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. இருபத்தி எட்டாவது கேள்வி, பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆறு வகைப்படும்.
அடுத்ததா இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தன்மை பன்மை வினைமுற்று விகுதி எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓம். ஸோ இந்த பகுபத உறுப்புகள் ஆறு சொன்னோம் இல்லையா? ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா முப்பதாவது கேள்வி, விறகு நான் வன் தமிழே உன்னருள் வாய்த்த பிறகு நான் வீணையாய் போனேன் என்ற பாடல் வரியை எழுதியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி கவிஞர் வாலி. முப்பத்தி ஓராவது கேள்வி, விரிகின்ற நெடுவானில் கடற்பரப்பில் விண்ணோங்கு பெருமலையில் என தொடங்கும் பாடலை பாடியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி மாயில தங்கப்பா. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் என்ற நூலை இயற்றியவர்? Answer option B Manavai Mustafa. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, உலக சுற்றுச்சூழல் தினம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜூன் ஐந்து. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் நாள். முப்பத்து நான்காவது கேள்வி, பாண்டி மண்டலத்து நிலப்பகுதியில் ஏரியை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. முப்பத்தைந்தாவது கேள்வி, நிலத்தொடு நீரே என நீரின் இன்றியமையாமையை எடுத்துரைக்கும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி புறநானூறு. முப்பத்தாறாவது கேள்வி, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுபவர்? Answer option A Sir Arthur Cotton. முப்பத்தி ஏழாவது கேள்வி, காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் சர் ஆர்த்தர் காட்டன் எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஒன்பது. முப்பத்தி எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டு எந்த ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணை கட்டப்பட்டது? Answer option D Godavari. முப்பத்தி எட்டாவது கேள்வி, குள்ள குளிர குடைந்து நீராடி என நீராடலை பற்றி கூறியவர்? Answer option option B Andal. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, குண்டம் என்ற நீர்நிலையின் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிறிய குளிக்கும் நீர்நிலை. நாற்பதாவது கேள்வி, முல்லை பெரியாறு அணையை கட்டியவர்? Answer option A John Pennycuick. நாற்பத்தி ஓராவது கேள்வி, கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நூல்களுள் தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் பி சமுதாய சிக்கல்கள். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, ஆடுங்கிளை இலக்கண குறிப்பு தருக.
ஆன்சர் ஆப்ஷன் சி பெயரெச்ச தொடர். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி நான்கு மூன்று இரண்டு ஒன்று. நாற்பத்தி நான்காவது கேள்வி, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழாரை பாராட்டியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின், ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா நாற்பத்தி ஏழாவது கேள்வி, உண்டை முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே என்ற புறநானூற்று பாடலை எழுதியவர். ஆன்சர் ஆப்ஷன் பி குடப்புலவியனார். இது வந்து முக்கியமானது. அடுத்தது பாருங்க, நாற்பத்தாறாவது கேள்வி, குளந்தொட்டு கோடு பதித்து வழி சீத்து என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி சிறுபஞ்ச மூலம். இதுவுமே வந்து முக்கியமான கொஷின் தான். அடுத்தது பாருங்க, நாற்பத்தி ஏழாவது கேள்வி, கந்தர்வனின் இயற்பெயர். Answer option A Nagalingam. So இது வந்து சிலபஸில் இருக்காங்க, ஸோ இதுவுமே வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்ததான் நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழில் ஏறத்தாழ எத்தனை துணை வினைகள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் டி நாற்பது. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கல்லும் மலையும் குதித்து வந்தேன் பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன் என்ற வரிகளை இயற்றியவர். Answer option C Kavimani. ஐம்பதாவது கேள்வி, சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்தவர். Answer option C Sekkizhar. அவ்வளோதான் கைஸ், ஐம்பது கேள்விகள் முடிந்தது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அனைத்து வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.